ஜூன் 17ஆம் தேதி அருள் பற்று என்ற தலைப்பிலே சுவாமிஜி தினசரி தியானம் குறிப்பிட்டிருக்கின்றார். மனிதனுக்கு இருக்கக்கூடிய பொருள் பற்று நீங்கி எப்பொழுது அவன் அருளை பற்ற ஆரம்பிக்கின்றானோ அப்பொழுது அவனுக்கு அனைத்து இன்பங்களும் தானாக வந்து அமைகின்றன. இதை கூறுவதற்கு கம்பராமாயணத்திலே மிக அரிதாக சிலருக்கு மட்டும் தெரிந்த ஒரு கதையை சொல்லுகின்றார்கள். விபீஷணனுடைய மகன் தரணீசன் என்று அவனுடைய பெயர். விபீஷணன் ராவணனால் விரட்டப்பட்டு, நீ எதிரிக்கு ஏற்றுக்கொண்டு பேசுகின்றாய், அரக்கர் குலத்துக்கே எதிரியாக நீ வந்திருக்கின்றாய் என்று விரட்டுப்பட்டு அவன் ராமனிடம் வந்து சரணடைய வருகின்றான். அப்பொழுது தன் மகனையும் உடன் அழைக்கின்றான். அவன் மறுத்து விடுகின்றான். விபீஷணன் மட்டும் வந்து இங்கு சேர்ந்து கொள்கின்றான். போர் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவராக நல்ல திறமைசாலிகள் எல்லாம் அந்த ராவணனுடைய சேனையில் இருக்கக்கூடிய ஒன்று கும்பகர்ணன் சேனாதிபதியாக இருந்தவன், இப்படி ஒரு ஒரு நல்ல வீரர்களும் போர்க்களத்தில் அழிந்து கொண்டே வருகின்றார்கள். அடுத்த நாள் தரணிசனை அனுப்பி வைக்கின்றான் ராவணன். அவனோடு எல்லோரும் போர் புரிகின்றார்கள். அனுமன், சுக்ரீவன், இந்த பக்கம் இருக்கக்கூடிய நல்ல பலசாலிகள் அனைவருமே அவர்களிடம் தோற்று போய்விடுகின்றார்கள். அப்போ விபீஷணன் இடத்துல இவன் யாருன்னு தெரியவில்லை, இவனை எப்படி அழிப்பது என்று கேட்க விபீஷணன் சொல்லுகின்றான், அவன் பிரம்மாஸ்திரம் ஒன்றுதான் அவனால் எதிர்த்து போரிட்டு நிற்க முடியாது, அவனை அழிக்கும் சொல்ல பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணி அழியச் செய்கின்றார்கள். அவன் போர்க்களத்தில் விழுந்து விடக்கூடாது என்று விபீஷணன் ஓடோடி சென்று மகனினுடைய தலை தரையிலே விழும் முன்பாக தன் மடியிலே தாங்கிக் கொள்கின்றான். எல்லோரும் அங்கு வருகின்றார்கள். ராமன், லக்ஷ்மணன், அனுமன் எல்லாரும் வர்றாங்க. அப்போ விபீஷணனை பார்த்து ராமன் கேட்கின்றான், உன்னுடைய மகனா ஏன் இப்படி செய்து விட்டாய் என்று கேட்க, விபீஷணன் அவனிடமே கேளுங்கள் என்று ராமபிரானிடம் சொல்லுகின்றான். ராமன் கேட்க, அப்பா என்னையும் அழைத்தார், ஆனால் நான் பிறந்த அரக்கர் குல இயல்புக்கு ஏற்ப அங்கேயே இருந்து எப்படி கும்பகர்ணன் செஞ்சோற்று கடன் கழிக்க வேண்டும் என்று எண்ணினானோ அதுபோல இவனும் விபீஷணனுடைய மகனும் போரிட்டு மடிய இருந்தான். அவனுடைய கடைசி விருப்பமாக சொல்லுகின்றான், நீங்கள் பகவானுடைய அவதாரம் என்பது தெரியும், உங்களுடைய திருவடி தரிசனத்தை அளித்து எனக்கு மோட்ச நிலை அளிக்க வேண்டும் என்று கேட்கின்றான். அவனுக்கு இருந்த அருள் பற்றை பார்த்து ராமபிரான் மிகவும் மகிழ்ச்சியோடு தன்னுடைய திருவடி தரிசனத்தை காட்டுகின்றார். அனுமான் அப்பொழுதுதான் கவனிக்கின்றான், அவன் உடல் முழுக்க ராமநாமம் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அவனுடைய தேர், சண்டைக்கு அவன் ஏறி வந்த தேர் முழுக்க ராமநாமம் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ ராமநாமம் அவனுடைய இரத்தத்திலேயே அப்படி ஊறி கலந்து போயிருக்கின்றது. அப்போதான் ராமனுக்கும் அனுமனுக்கும் விளங்குகின்றது. நமச்சிவாய வாழ்க என்று நாமத்தை சொல்லி வாழ்த்தி பாராட்டினான். அதன் விளைவாக நாதன் தாள் அவனுக்கு திருவடி தரிசனம் கிடைத்தது. இறுதியாக அவன் மோட்ச நிலையை, இறைவனுடன் இரண்டர கலக்கும் நிலையை அடைகின்றான். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று திருவாசகத்தில் சிவபுராணத்தில் நாம் படிக்கிறது போல, இமைப்பொழுதும் நீங்காமல் அவன் ராமனுடன் இரண்டர கலந்து விட்டான். அப்படி அருள் பற்று இருக்கும் பொழுது மனிதனுக்கு வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டிய மிக உன்னதமான நிலையாகிய மோட்சப்பேறு கிடைக்கின்றது. அதனை இந்த விபீஷணனுடைய மகன் வரலாறு நமக்கு சொல்லுகின்றது. அப்படிப்பட்ட நிலை நாமும் அடைய வேண்டும் என்று எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும். அவரவர்க்கு என்ன இஷ்ட தெய்வமோ அந்த நாமத்தை இடைவிடாமல் ஜபிக்கக்கூடிய பழக்கம் வர வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.